Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காவும் ஒரு சௌ சௌ வச்சு ஒரு கூட்டு ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான கூட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் சௌ சௌ எடுத்து தோல் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாங்காய், மாங்காவையும் தோல் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இதை பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி ஸ்லோவாக வந்து ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். இப்போ தான் வச்சுருக்கேன். அதான் கொஞ்சம் நுரைச்சி வருது. அரை கப்பளவு துவரம்பருப்பு எடுத்துருந்தேன். இதுக்கு நம்ம அந்த வெங்காயம், தக்காளி, சவு சவும், அப்புறம் மாங்காய், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் மசாலா ஐட்டம்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகா பொடி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகா பொடி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரையும் உப்பு சேர்த்துக்கலாம். இது சீக்கிரம் வேகிறதுக்காகவும் கொஞ்சம் பொங்கி வெளியே வராமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் குக்கிங் ஆயில், நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறீங்களோ ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நார்மல் வீட்டில் செய்கிற குக்கிங் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம விசில் போட்டுடலாம். இதுக்கு புளி தேவையில்லை, மாங்காய் போடுறதுனால புளிப்புக்கு பு மாங்காய் இருக்குது, புளி தேவையில்லை. அதே மாதிரி பச்சை மிளகாய் இதெல்லாம் தேவையில்லை. இப்போ இருக்கிற வெயிலுக்கு நம்ம பச்சை மிளகாலாம் சேர்க்கறத விட இந்த மாதிரி லைட்டாக வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்து செய்யும்போது நம்ம வயிற்றுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம இது விசில் மூடிட்டு நல்லா விசில் வந்த பிறகு நம்ம தாளித்து ஊற்றிடலாம். ஒரு மூணு டு நாலு விசில் வரட்டும். வந்த பிறகு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ அது விசில் வரத்துக்குள்ளே நம்ம கடுகு, சீரகம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு கால் அளவு, கால் வெங்காயம், கால் பீஸ் அளவு வெங்காயம் இல்லை ஒரு அரை வெங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா முருவலாக வறுத்துட்டு நம்ம இந்த தாளிப்பில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அந்த விசில் வந்த பிறகு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. கூட்டு இப்படி வந்து ரொம்ப கடைஞ்சி விடாமல் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கடைஞ்சிக்கணும்னா கடைஞ்சி கடைஞ்சிக்கலாம். இப்போ தாளித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ சூப்பரான நம்மளோட சவு சவு மாங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.